அன்பு மக்களே, 38 ஆண்டுகள் குருத்துவ வாழ்வில் நிறைவு செய்திருக்கிற எங்களை நீங்கள் கைதட்டி நெஞ்சார வாழ்த்தினீர்கள். மீண்டும் வாழ்த்துகிறீர்கள். வாழ்த்துங்கள், நாங்கள் வாழ்வோம். வாழ்த்துங்கள், அடுத்தவரை வாழ்த்துங்கள், நீங்களும் வாழ்வீர்கள். அதுக்கு அர்த்தம் நீங்கள் வீட்டில் போய் யோசித்து பாருங்கள். யார் யாரெல்லாம் அடுத்தவர்களை வாழ்த்துகிறார்களோ அவர்கள் நீண்ட நாள் வாழ்வார்கள். ஆகவே உங்களுடைய வாழ்த்து எங்கள் வாழ்வில் ஒரு மாற்றமாக நிச்சயம் எதிரொலிக்கும். தந்தை அகஸ்டின் இந்த 32 ஆண்டுகள் நிறைவு செய்ததை அறிவிக்கும்போது அவர் முகத்தை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவ்வளவு ஒரு பூரிப்பு, அவ்வளவு ஒரு புன்னகை, மகிழ்ச்சி நிரம்ப அந்த அழகிய முகத்தில் இறைவனுடைய நடனத்தை பார்த்தேன். நிச்சயமாக நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த வாழ்க்கையிலே வாழ்வதற்கு. தந்தை நித்திய சகாயம் சொன்னார், நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் எங்களை பெற்றெடுத்தீர்கள். அது 100க்கு 100 உண்மை. துறவரம் பெற்றெடுத்த குழந்தைதான், இல்லறம் பெற்றெடுத்த குழந்தைதான் துறவரம். துறவரம் இல்லை என்றால் இல்லறம் இல்லவே இல்லை. எங்கிருந்து நாங்கள் வரப்போகிறோம்? ஆகவே எங்களை பெற்றெடுத்தது, குருத்துவத்தை பெற்றெடுத்ததே குடும்பங்கள் தான், சமூகம்தான், மக்கள் தான், நீங்கள் தான், தாய் தான், தந்தை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் இருந்தால்தான் நாங்கள், நீங்கள் நன்றாக இருந்தால்தான் நாங்கள் நன்றாக இருப்போம், நாங்கள் நன்றாக இருந்தால்தான் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். ஆகவே நாங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகள். எங்களை மாற்றிக்கொள்ள ஒவ்வொரு நாளும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் நாங்கள் எப்படி இருக்கிறோமோ, போராடுகிறோமோ, நீங்கள் அப்படியே எங்களை ஏற்று தொடர்ந்து வாழ்த்துங்கள். குருத்துவம் வாழட்டும், நம் திருச்சபை வாழட்டும், நம் சமூகம் வாழட்டும். இன்றைய நற்செய்தி வாசகம் அதை நோக்கியே அமைந்திருப்பது சற்று ஆச்சரியமாக இருக்கிறது எனக்கு. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான நற்செய்தி தான் அது. ஆனால் இயேசு சொன்னதையே நாம் திருப்பி சொன்னோம்னாக்கா நிறைய பேர் சண்டைக்கு வருவாங்க நிச்சயமாக என் கூட. இயேசு சொன்னதை கூட திருப்பி சொல்ல முடியாத நிலையில் நான் இருக்கிறேன், நாங்களும் இருக்கிறோம். அது ஆங்கிலத்தில் சொல்வார்கள், had Jesus preached the same message that we are preaching today, certainly he would not have been killed ன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நாங்கள் சொல்கிற நற்செய்தியை அவர் சொல்லியிருந்தார்னா இயேசு அந்த காலத்தில் நிச்சயமாக அவர் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்.
Had Jesus preached the same message that some of us are preaching today, certainly he would not have been killed. உண்மைதானே? அப்போ நாங்கள் என்ன பேசுகிறோம்? நற்செய்தியிலேருந்து முழுசாக சொல்கிறதில்ல. சொன்னாக்கா நிச்சயம் அடி தான் எனக்கு. சொல்கிற வார்த்தையை பாருங்கள், நீங்களே பாருங்கள். நற்செய்தி வாசகத்தை, என் பொருட்டு, நற்செய்தியின் பொருட்டு வீடு, சகோதர சகோதரி, தாய் தந்தை, பிள்ளை, நிலபுலம் விட்டு விட்டு வா. என்னங்க இது? எங்கள் அம்மா ஒத்துப்பாங்களா என்னை அவங்க அம்மா விட்டுட்டு போகிறதுக்கு? ஒத்துக்க மாட்டாங்க தான். நிலபுலங்களை இவற்றோடு இன்னலும் கிடைக்கும். ஆனால் என்ன ப்ராமிஸ் பண்ணுறார் பாருங்கள் ஆண்டவர், இம்மையில் 100 மடங்காக அத்தனையும் திருப்பி கொடுக்கப்படும். என்னது எல்லாமே? எது எதெல்லாம் நம்ம துறக்கிறோமோ அதெல்லாம் 100 மடங்காக கொடுக்கப்படும், திருப்பி கொடுக்கப்படும். எல்லாமே பொருளாதாரம், அருளாதாரம் அத்தனையும் தான் அவர் சொல்லுகிறார். நிலபுலங்கள் இவற்றோடு இன்னல்களையும் சேர்த்து கொடுப்பேன். அங்கே தாங்க பிரச்சனை. கூடவே இன்னல்களையும் சேர்த்து கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே துறவரம் என்பது வலி மிக்கது, வலிமை மிக்கது. அந்த வலிதான் எங்களை வலிமை மிக்கவர்களாக மாற்றியிருக்கிறது. வலி வாழ்வின் அடையாளம், உயிரின் அடையாளம். ஆகவே அந்த வலியோடு இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம். ஒன்றை இந்த நேரத்திலே நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்ன? இந்த நற்செய்தி ஏதோ துறவிகளுக்கு சொல்லப்பட்டது, அனைத்தையும் துறக்க வேண்டும் என்று துறவிகளுக்கு சொல்லப்பட்டதாக நாம் தவறாக நினைக்கக்கூடாது. நிச்சயமாக அப்படி இல்லை. அவர் என்ன சொன்னாரா? ஃபாதர்ஸ்க்கு நான் சொல்லப்பட்டது, ஆல் the religious பீப்புள்லாம் சொல்லப்பட்டு, சிஸ்டர்ஸ் நான் சொல்லப்பட்டிருக்கு. நற்செய்தி இல்லை. நற்செய்தி யாருக்கானது? உலகத்திற்கானது, உங்களுக்கானது, எனக்கானது. ஆக இந்த துறவு என்ற இந்த சித்தாந்தம், இந்த கருத்தியல் அனைவருக்குமானது. ஏதோ ஃபாதருங்க சிஸ்டங்களுக்கு இதுன்ட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போகக்கூடாது. நம்ம இருக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு. இது எல்லாருக்குமானது, எல்லாருக்குமானது. இதை இந்த முதல்ல நம்ம மனசில் வச்சுப்போம். இந்த மனநிலையோடு இந்த நாளை நாம் கொண்டாடுவோம். அந்தோணியாருடைய நாள் இன்று. அவரிடத்துல நம் குறைகளை சொல்லி 1000 வரங்களை பெறலாம் என்று வந்திருப்போம். ஒன்று மட்டும் நிச்சயம், நான் கடவுள்கிட்ட எதுவுமே கேட்குறதில்ல. மக்களுக்கு பணி செய்ய ஒரு வாய்ப்பு மட்டுமே நான் கேட்பேன். நல்ல உடல் நலம் கேட்பேன். அது இருந்தால் தானே வேலை செய்யறதுக்கு. இதை தவிர நான் வேறு எதுவும் கேட்க மாட்டேன். நீங்கள் கேட்டாலும் கொடுப்பாரு, கேட்டாலும் சில நேரத்தில் கொடுக்க மாட்டார். நீங்கள் கேட்காட்டாலும் கடவுள் கொடுப்பார். ஸோ நம்ம அதிகமாக ஜெபத்தில் சொல்ல வேண்டியது கிராட்டிடியூட், நன்றியோடு இருப்பது கடவுளுக்கு, அது போதும். நீங்கள் கேட்டாலும் கேட்காட்டாலும் கொடுக்க வேண்டியது வந்து சேரும், அது யாராலும் தடுக்க முடியாது. இனியோ நண்பர்களே, இந்த நல்ல நாளில் சில சிந்தனைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வார்த்தை அனைவருக்குமானது. துறவு என்பது அனைவருக்குமானது. இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு துறவு வேண்டுமா? வேண்டும். ஆக இந்த துறவு மனப்பான்மை என்பது அனைத்தையும் விட வேண்டும் என்பது அனைவருக்குமான ஒரு செய்தி.
கிறிஸ்து பிறப்பதற்கு 323 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிறிஸ்து முன்னாடி புத்தர் 450 ஏறக்குறைய 500 ஆண்டுகளுக்கு முன் பிறந்தார். அதற்கு அடுத்தது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் மகா அலெக்சாண்டர். மகா அலெக்சாண்டர் கிமு 323 இறந்தார். அவருடைய பிறப்பை பற்றி தெளிவான தகவல் இல்லை. ஏறக்குறைய 32 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார் அவர். இயேசு 33, அவ்வளோதான். இந்த 32 ஆண்டுகளில் எவ்வளோ நாடுகளை வென்றார். கடைசியில் இந்தியா வந்தார். போரஸ் என்கின்ற இந்திய மன்னன் அவரை தோற்கடித்தான். நாடு திரும்பினார். போகிற வழியில் என்ன நடந்ததோ ஒரே வாரத்தில் அவருக்கு மரணம் நிகழ்கிறது. அதற்கு பல காரணங்கள் சொல்லுகிறார்கள். ஒரு தீர்க்க முடியாத ஒரு இன்ஃபெக்ஷன் அதனால், அல்லது பாய்சனிங், அல்லது கூட இருப்பவர்கள் கொலை செய்திருக்கலாம் என்றெல்லாம் எப்படியோ இறந்து போகிறார். ஒரு வாரம் அவர் பட்ட வேதனை, இந்த நாட்டையெல்லாம் இந்த உலகத்தையெல்லாம் ஒரு குடையின் கீழ் வந்தவர் தனது நண்பர்களை கேபினட் மினிஸ்டர்ஸை கூப்பிட்டு ஒரு கருத்து வைக்கிறார். நான் இறக்கப் போகிறேன், ஒரு 3 நிபந்தனைகளுக்கு உட்பட்டு என்னை நீங்கள் அடக்கம் செய்யுங்கள் என்கிறார். அந்த 3 நிபந்தனைகளில் முதலானது, இந்த உலகத்தில் இருக்கிற மிக தலைச்சிறந்த மருத்துவர்களை இங்கே கொண்டு வாருங்கள். மிக தலை சிறந்த மருத்துவர்கள், அவர்கள்தான் என் சவப்பெட்டியை சுமக்க வேண்டும். எதற்காக அப்படின்னு கேட்குறாங்க. இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும், உலகின் தலை சிறந்த மருத்துவர்களால் கூட இந்த உயிரை காப்பாற்றி வைக்க இயலாது. கடவுள் கூப்பிட்டா போயிடணும், எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடணும். ஆக தலை சிறந்த மருத்துவர்கள் கூட கடவுளுக்குடைய அழைப்புக்கு முன்னாடி நிற்க முடியாது, மரணத்துக்கு முன்பு குறுக்க நிற்க முடியாது என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்ளட்டும்னா. ரெண்டாவது, நான் சேர்த்து வைத்த அத்தனை செல்வங்களையும் என்னை கல்லறைக்கு அழைத்து செல்கிற பாதை முழுதும் கொட்ட வேண்டும். மொத்த செல்வங்களையும் கொட்டுங்கள், அதன் மீது மக்கள் மிதித்து கொண்டு நடக்கட்டும். இது எதுக்கு? இது குப்பை என்று இந்த மக்கள் உணர்ந்து கொள்ளட்டும். அது அந்த புத்தி எனக்கு இப்போ தான் வந்திருக்கிறது, இத்தனை நாள் வரவில்லை, நாடு பிடிக்கும்போது வரவில்லை. ஆக இதெல்லாம் குப்பை என்பதை இந்த மண் புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் புரிந்து கொள்ளட்டும். என் பாடம், என் வாழ்வு ஒரு பாடமாக இந்த மக்களுக்கு அமையட்டும். அதனால்தான் அதெல்லாம் வீதிகளிலே கொட்ட சொல்கிறேன் என்றார். மூன்றாவது, அந்த காஃபின் சொல்கிறோம் இல்லையா, சவப்பெட்டி. சவப்பெட்டிக்கு வெளியிலே என் 2 கைகளும் வர வேண்டும். அதுக்கு ஓட்டை போட்டு அந்த 2 கைகளையும் வெளியே, இந்த பக்கம் ஒரு கை, இந்த பக்கம் ஒரு கை வெளியே தொங்கிக்கிட்டே வரணும். இந்த கை அப்படி தொங்கிக்கிட்டே வரணும். ஏன்னா இவ்வளவு நாடுகளை ஆண்டான், இவ்வளவு பொருளை சேர்த்தான், கொள்ளையடித்தான், இப்படி ஒன்றா பண்ணான். ஆனால் போகும்போது வெறுங்கையோடு போனான் இந்த மாங்காய் மடையன் அப்படின்னு இந்த உலகம் என்னை பற்றி பேசட்டும். நண்பர்களே, எவ்வளவு பெரிய மெய்ஞானத்தை அலெக்சாண்டர் 32 வயதில் பெற்றிருக்கிறான் பாருங்கள்.
நம்மெல்லாம் நினைப்போம், ஃபாதர் நாங்கள்லாம் ஏழைங்க தானே ஃபாதர், நாங்கள் என்னத்தான் துறக்கிறது, எல்லாமே இழந்ததுனால தானே நாங்கள் ஏழைகளாக இருக்கிறோம், நாங்கள் என்னத்தை துறக்கிறதுன்னு நீங்கள் கேட்பீங்க. நிச்சயமாக நாம் துறக்க வேண்டியது ஒன்று இருக்கிறது. நிச்சயமாக அந்த துறவு என்பது என்னென்னா, பொருள் வைத்திருப்பதை விட பொருள் மீது வைத்திருக்கிற ஆசை ஒன்று இருக்கிறதே, பொருளுக்கான ஆசை. ஆங்கிலத்தில் அது என்ன சொல்கிறாங்கன்னா wealth mania, wealth mania, பண பைத்தியம், வேற ஒன்றும் இல்லை, பைத்தியம். இல்லாதவர்கள் கூட அந்த பைத்தியம் பிடித்திருக்கிறது. இருக்கிறவனுக்கு ஏற்கனவே பைத்தியம் பிடித்து முத்தந்தனால தான் இவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. கொடுக்காம இருக்கிறதுனால தான் சேர்த்து வைக்கிறோம். சம்பாதிக்கிறதுனால யாரும் பணக்கார ஆகிறதில்ல, சேர்த்து வைக்கிறதுனால தான், பகிராததுனால தான் பணக்கார ஆகிறதே. ஆக இந்த வெல்த் மேனியா எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது. இது வேணும் அது வேணும், பத்துறதில்லை பத்துறதில்லை, போதும் என்ற மனம் வருவதே இல்லை. இது ஏழைகளுக்கும் இருக்கிறது, பணக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆக இதை நாம் இழக்க வேண்டியது இந்த வெல்த் மேனியா, துறக்க வேண்டியது இந்த வெல்த் மேனியா. கடவுள் நமக்கு கொடுத்தது போதும், அதுக்காக பொருள் தேட வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. பொருள் இல்லை என்றால் இங்கு வாழ முடியாது. அதனால் அந்த வெல்த் மேனியா இல்லாமல், பண பைத்தியமாகாமல். என் தம்பி வெளிநாட்டில் ஃபாதராக இருக்கார். அவர் நிறையா அங்கே காசில் வச்சு நம்ம நிறைய பேர் இங்கே படிக்க வைக்கிறார் இந்தியாவில். அவருக்கு ஒரே ஒரு ஆலோசனை சொன்னேன், நான் பணம் இல்லாமல் பணி செய்ய வேண்டும் என்பது எனது கொள்கை. ஆனால் அவர் அந்த பணியை சேர்ந்திருக்கிறார், தவறில்லை, சரியான பாதையில் தான் அவரும் போகிறார். நான் அவருக்கு ஒரே ஒரு ஆலோசனை தான் சொன்னேன், தம்பி என்ற முறையிலே சொன்னேன், ஃபாதர்ன்னு நான் பேசலை. தம்பி, பணம் உன் பாக்கெட்லோடு இருக்கட்டும், உன் தலைக்கு ஏறாத பார்த்துக்கோ அப்படின்னு தான் நான் சொன்னேன். நண்பர்களே, நிறைய பேருக்கு மண்டையில் ஃபுல்லாக பணம் தான் இருக்கிறது. வீட்டில் குடிக்க கஞ்சி இல்லைன்னா கூட மனமெல்லாம் பணம், மனமெல்லாம் பணம். அப்போ நடையெல்லாம் பிணமாதாக இருக்கும். வாழ்நாள் பூரா அழுதுகிட்டோம், புலம்பிக்கிட்டோம், ஆத்திரப்பட்டுக்கிட்டோம், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டோம் தான் வாழ்ந்து பிணமாக வாழ்ந்து நடைப்பிணமாக போய் கொண்டிருப்போம். அன்பு நண்பர்களே, இதை நாம் சற்றே யோசிக்க வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது இப்போ அந்தோணியார்கிட்ட நம்ம நம்பி வந்திருக்கிறோம், நமக்கு நல்லது செய்வார்னு. அவர் மாதிரி நம்ம இருந்தால் தான், அல்லது இயேசு சொன்னபடி நம்ம நடந்தால் தானே நமக்கு ஒரு புதுமை நடக்கும் வாழ்க்கையில். இயேசு சொன்ன எதையும் நான் செய்ய மாட்டேன், அந்தோணியார் படி சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னா என்ன நடக்க போகுது? யார் பேச்சும் நான் கேட்க மாட்டேன், ஆனால் நான் சொல்கிற மாதிரி இயேசு கேட்கணும், அந்தோணியார் ஆமாம் ஆமாம் ஒரு புதுமை பண்ணி தான் ஆகணும், பேயை ஓட்டி ஆகணும் அப்படின்னு நம்ம எப்படி நிபந்தனை போடுறோம் சொல்லுங்கள்? நம்ம அவங்க பேச்சு கேட்காம அவங்க எப்படி நம்ம பேச்சு கேட்பாங்க? அப்போ அவங்க பேச்சை நம்ம கேட்டோம்னா நிச்சயமாக நம்ம பேச்சை அவங்க கேட்பாங்க. இது உங்களுக்கு சாதாரண லாஜிக், இது உங்களுக்கு பிரிந்திருக்கும். நண்பர்களே, இல்லறத்துக்குள் துறவரம் இருக்க வேண்டும். அதைத்தான் இவ்வளோ நேரம் நான் வலிந்து வலிந்து பேசுகிறேன். இல்லறத்துக்குள் துறவரம், துறவரத்துக்குள் இல்லறம் வாய்ப்பில்லை, இருக்கக்கூடாது, தவறு, அதில் மாற்று இல்லை.
தவறு. ஆனால் இல்லறத்துக்குள்ளே துறவரம் இருப்பது அழகு, இல்லறத்துக்கு பெருமை. ஒரு துறவு மனப்பான்மையோடு இல்லற வாழ்க்கையை நாம் வாழ்வதுதான் இல்லறத்துக்கு அழகு. அப்படி வாழ்ந்து பாருங்கள். குடும்பத்தில் சமாதானமும் அன்பும் எப்பவுமே பொங்கி வழியும். சண்டை சச்சரவுகள் தானாகவே மறைந்து போகும். துறவு மனப்பான்மையோடு நாம் வாழ வேண்டும். துறவு மனப்பான்மை இல்லாமல், அந்த துறவு மனப்பான்மைன்னா என்ன நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்து முறையில் மிக அழகாக கொஞ்சம் தெளிவாகவே அந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்னா, பிரம்மச்சாரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம், அப்படி நாலாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. அது கொஞ்சம் அழகாகவே இருக்கிறது. நம்ம துறவரத்தில் இருக்கிற இதோட அவங்க 4 படியாக, முதல்ல பிரம்மச்சாரின்னா கல்யாணம் பண்ணிக்காமல், கிரகஸ்தன்னா மேரீடு, அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தன்னா காட்டுக்கு போய் தியானம் தவம், அப்புறமா கடைசியில் சந்நியாசா. எல்லாத்தையும் காசிக்கு போகும் சன்னியாசி உன் கடமை என்னாசி நீ யோசி, அதே தான் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடணும். அன்பு நண்பர்களே, குடும்பத்தை விட்டுட்டுலாம் போயிடாதீங்க. உங்களுக்கே கடவுள் வெளிப்படுத்துவார் என்ன செய்யணும்னு அந்த இறுதி நாளில். ஆகவே துறவு மனப்பான்மையோடு இல்லற வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு எப்போவுமே வீட்டில் புதுமை நடந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக ஆலயத்துக்கு வந்து அந்த புதுமையை வாங்கி கொண்டு போகணும் இல்லை, நீங்களே புதுமை செய்து கொண்டிருப்பீர்கள் வீட்டில். அதை அனுபவித்து பாருங்கள். நண்பர்களே, சாணக்கியன் கிட்ட கேட்டாங்க, what is poison? சாணக்கியன் ஒரு திருடன் தான், ஆனாலும் நல்ல கருத்துக்கள் அப்பப்போ சொல்லி வச்சிருக்கிறான். என்ன, what is more than necessity? தேவைக்கு அதிகமாக எதெல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறதோ அதெல்லாம் பாய்சன் தான். காசு, ஆமாம், தேவைக்கு அதிகமாக இருந்தால் it becomes poison. அன்பு, அதுக்கு மேலே எல்லையற்ற அன்பு பாய்சன் தான். கோபம், காமம் எல்லாமே தேவைக்கு, எல்லாமே தேவையோடு இருக்கும்போது சரிதான். தேவைக்கு அதிகமாக what is more than necessity is poison. நீ நினச்சி பாருங்கள், நமக்கு பாய்சன் தேவையா? மீனாத நமக்கு இருக்கிற பாய்சனை கூட தேனாக மாற்ற, ஹனியாக மாற்ற ஒரு பக்குவம் நமக்கு வர வேண்டும். அன்பு நண்பர்களே, தேவைக்கு அதிகமாக வைத்திருப்பவன் திருடன்னு சொல்கிறார் காந்தி. புனிதர்கள் எல்லாம் அதை தான் பேசுவாங்க, எந்த புனிதரும் அதுக்கு ஆதரவாக பேச மாட்டாங்க. ஆகவே தேவைக்கு வைத்திருக்க வேண்டும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பது அத்தியாவசியம். அதை மறுக்க இந்த உலகத்தில் யாருக்கும் உரிமை இல்லை, எனக்கும் இல்லை. ஆகவே தேவைக்கு அதிகமாக இது இருந்தாலும் அது விஷமாக மாறும். வாழ்வு நமக்கு வசப்படாது, வானமும் வசப்படாது, மோட்சம் நிச்சயமாக நமக்கு தோல்வியிலே முடியும். நண்பர்கள், இந்த இடத்தை தான் சொல்கிறேன். நான் ஒரு வார்த்தையாக வரி வடிவிலே சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஆங்கிலத்தில் அன்லிமிட்டெட் லவ், அன்கண்டிஷனல் லவ். நீங்கள்லாம் ஆங்கிலம் தெரிந்தவர்கள்.
அன்லிமிட்டட்னா நிறைய ஹோட்டலில் அன்லிமிட்டட் சாப்பாடு, அதே மாதிரி இதிலெல்லாம் கூட செல்ஃபோனில் கூட பார்த்துருப்பீங்க அன்லிமிட்டெடு கால்ஸ் அப்படின்னு. Unlimited love is always dangerous. இந்த மண்ணில் இறைவனை தவிர வேற எவரையும் எல்லையற்ற காதல் கொள்ளாதீர்கள். பெற்றோரா அளவோடு, தாய் தந்தை மனைவி பிள்ளை யாராக இருந்தாலும் எல்லைக்குள், வரையறைக்குள். அப்போ எல்லையற்ற அன்பு வைக்க வேண்டிய ஒரே இடம் அவனே, அவனே இயேசு மட்டும்தான், கடவுள் மட்டும்தான். இதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார், பற்றுக யாரை? பற்றற்றான் பற்றினை பற்றுக. பற்றற்றான் யார்? இறைவன். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை எதற்கு? பற்றுக பற்றுவிடற்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இந்த உலகத்தின் மீது இருக்கிற பற்றையெல்லாம் நாம் விட வேண்டும் என்றால் அவனை பற்றி கொள்ள வேண்டும். அப்பதான் அளவாக நேசிப்போம். அன்பு தவறல்ல, ஆசை கூட ஒரு வகையில் தவறல்ல. ஆனால் பற்று, பொசஸிங் சம்திங், பற்று ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஆக அதை கூட இன்னொன்று நான் சேர்த்து சொல்லிவிடுறேன். உன்னை எது பற்றி கொள்ளுகிறதோ அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு யூத் பையனே இருக்கிறான்னு வச்சுங்க, அந்த பையன் பின்னாடியே அந்த பொண்ணு வருது. அல்லது அப்படி நடக்காது வழக்கமாக. பொண்ணுக்கு முன்னாடி தான் அந்த பையனுங்க டார்ச்சர் பண்ணிட்டு போவானுங்க. I love you, I love you, I love யூன்ட்டு பின்னாடியே தான் சுற்றின்னு இருப்பாங்க. உன் பின்னாடி எவன் வர்றானோ அவன் பற்றி உனக்கு பிரச்சனை இல்லை. அதாவது உன்னை எது பற்ற வருகிறதோ அல்லது பற்றி கொள்ளுகிறதோ அதனால் உனக்கு எந்த தொல்லையும் இல்லை. மாறாக நீ எதை பற்றி கொள்ளுகிறாயோ அதனால் தான் உனக்கு ஆபத்து. நண்பர்களே, நாம் எதை பற்றி கொள்ளுகிறோம் என்பது தான் நமக்கு பிரச்சனை. அது காதலாக இருந்தாலும், காவியங்களாக இருந்தாலும், நம் கடவுளாக இருந்தாலும் நாம் எதை பற்றி கொள்கிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இறைவனை மட்டுமே பற்றி கொண்டால் வாழ்வு சிறப்பாக இருக்கும். இந்த இங்கிலாந்தில் ஒரு டெஃபினேஷன் கேட்டாங்க, மணினா டெஃபினேஷன் யாருன்னா கொடுங்க, உங்களுக்கு பரிசு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்கு சிறந்த டெஃபினேஷனுக்கு பரிசு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு எழுதுனது நான் இல்லை, யாரோ மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது எனக்கு பரிசு. இது என்ன சொல்கிறாங்க பாருங்கள். It can buy ticket. What it? Money. Money can buy ticket anywhere in this world except to heaven. மோட்சத்தை தவிர வேறு எல்லா ஊருக்கும் அது டிக்கெட் கொடுங்க, டிக்கெட் வாங்கிடலாம் அதை வச்சு. மோட்சத்துக்கு மட்டும் மணியை வச்சு டிக்கெட் வாங்க முடியாது. It can buy anything in the world except happiness. சந்தோஷத்தம் நிம்மதி, சந்தோஷத்தை தாண்டினது நிம்மதி. நிம்மதியை தவிர வேறு எல்லாத்தையும் அது விலை கொடுத்து வாங்கிடும். மோட்சம் அது வாங்காது, நிம்மதியே அது கொடுக்காது. அப்புறம் எதுக்கு அது? இதுக்கு தாங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. நண்பர்களே, யோசித்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளும். இப்போது நாம் யாரை இப்போ அசிசியாரை பற்றி நம்ம பேசுகிறோம். He was possessed by Jesus.
நாம் எதை பொசஸ் பண்ணுறோம்? அவர் இயேசுவை பொசஸ் பண்ணார், ஜீசஸ் அவரை பொசஸ் பண்ணார். நாம் யாரை பொசஸ் பண்ணுறோம்? மணியவா அல்லது கடவுளையா என்ற அந்த கேள்வி நமக்கு வருகிறது. அசிசியாரை பற்றி நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவருடைய மண் இது. அவருடைய வாழ்க்கை எளிமையான வாழ்க்கை. எல்லாம் லக்ஸரியாக வாழும்போது அது எரிச்சல் ஊட்டுகிறது. எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று புறப்படுகிறார். அப்பா ஒத்துக்கலை. அவருக்கு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், மிகப்பெரிய பணக்காரர். அதனால் அவருக்கு இந்த பையன் டார்ச்சராக இருக்குது. அவர் பேச்சு இவர் கேட்குறதில்ல, அப்பா பேச்சு இவர் கேட்குறதில்ல. சில நேரத்தில் கேட்காம இருக்கிறது கூட நல்லது தான் இந்த மாதிரி விஷயத்தில். அப்புறமா இப்போ பிஷப் கிட்ட கேஸ் போகுது. பிஷப் சொல்கிறாரு, பிஷப் கிட்ட போனோடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, இந்த பையன் அடங்க மாட்டுறான், நான் சொல் பேச்சு கேட்காதே என்னென்னமோ பண்ணுறான், இப்படிலாம் பண்ணுறான், இப்படி எனக்கு அடங்காத இருக்கிறவன் ஏன் வீட்டு துணியை போட்டிருக்கிறான், ஏன் வீட்டு நகையை போட்டிருக்கிறான், உனக்கு வெக்கம் மானம் சூடு சோரணத்தை எழுத்து கட்டி போடுறாங்கிறாரு. நீ தானடா போட்டுக்கிற ஏன் துணியை அப்படின்னு அப்பா வழக்கமாக பேசுகிறார், ஸ்டைலில் பேசுகிறாரு. ஓ உங்கள் துணியை அதெல்லாம் அப்படின்ட்டு அங்கேயே எல்லாத்தையும் கழட்டி போட்டுறாரு. நிர்வாணமாக நிற்கிறார். உடனே அங்கிருந்த ஆயர் அவருடைய ஆடையை அவருக்கு போர்த்தியதாக அவருடைய வரலாறு. நண்பர்களே, அதனால்தான் அசிசியாருக்கு இத்தனை பெருமை. அவருக்கு பின்னாடி இத்தனை பேர் நாங்களெல்லாம் நிற்கிறோம். ஆகவே நிர்வாணியாய் இறைவனுக்கு முன்பு நின்றார், அனைத்தையும் துறந்தார். அனைத்தையும் துறப்பது என்பது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம். அதனால தான் அசிசியாருக்கு இத்தனை பெருமையும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் நம்ம பின்பற்ற வேண்டிய நல்ல நடைமுறைகள். இப்போ நமக்கு சென்ட் ஆண்டனி பற்றி நம்ம படிக்கிறோம் இல்லையா? இன்றைக்கி படிக்கிறோம், அவரை பற்றி பேச வந்திருக்கிறோம். அவரை பற்றி ஒரு வார்த்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் அவருடைய நாள் இந்த நாள். அவரை பற்றி பேசாமல் நம்ம குடும்பங்களையே பேசியிருக்க கொண்டு இருக்கக்கூடாது. நம்ம குடும்பங்களே பேசினாலும் அவர் அதில் இருக்கிறார், ஆனாலும் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அவருக்கு சபையில் அவர் கடைசியில் அசிசியாருடைய சபையில் தான் சேர்கிறார். இறுதியில் அகஸ்டினார் சபையிலிருந்து இந்த சபைக்கு வருகிறார். அப்போது சபையில் அவர் நிறைய இந்த புதுமை செய்கிறத பார்த்துட்டு, வெறும் புதுமை அல்ல கிறிஸ்தவம், அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இயேசு புதுமை செய்ய என்றைக்குமே விரும்பியதில்லை. முதல் புதுமை கூட அவருடைய தாயினுடைய வற்புறுத்தலால் தான் செய்தார் கானா ஊரில். இயேசு புதுமையை நாடியவர் அல்ல. நாம் கூட புதுமை நடந்தால் நான் கிறிஸ்தவனாக இருப்பேன் என்பது நல்ல கிறிஸ்தவம் அல்ல, அது நம்பிக்கையும் அல்ல, அது விசுவாசமும் அல்ல. புதுமை நடந்தால் என்ன, நடக்காவிட்டா என்னங்க, அதெல்லாம் என்ன அது? எல்லா இடத்துலையும் புதுமை நடக்குது, எல்லாரும் மெஜிஷியன்லாம் புதுமை பண்ணிட்டு போகிறான். அதனால் அவருக்கு நீ சபைக்கிட்ட அனுமதி வாங்காமல் இந்த மாதிரி புதுமைலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாங்களாம். அட என்னடான்ட்டு நிறைய புதுமை செய்திருக்கிறார் அந்தோனியார். பாவம், அவர் நல்ல கருணை உள்ளம் படைத்தவர், கஷ்டப்படும் போது உதவி செய்யணும்னு ஜனங்களுக்கு செய்துட்ருக்கிறாரு. ஆனால் சபையில் சட்டம் போட்டுக்கிறாங்க. ஒரு நாள் அவர் பார்க்குறார், ஒரு மாடியிலிருந்து ஒரு குழந்தை தவறி விழுகிறது, விழுந்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் கூவுறாங்க, அந்தோனியாரே அந்தோனியாரே காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. இவருக்கு சபை சட்டம் தடுக்கிறது. புதுமை பர்மிஷன் வாங்கினு இல்லை, குழந்தைய காப்பாற்றணும், பர்மிஷன் வாங்குறதுக்குள்ள கூட பொத்துன்னு கீழே வந்துடுமே. அப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஸ்டாப் வந்துட்டுக்கிறாரு.
குழந்தைய காப்பாற்றலை, ஸ்டாப்புன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படியே அந்த இடத்துல குழந்தை நிற்குதான். அவருடைய வரலாறு அப்படியே வரலாற்றில் அப்படியே நிற்கிறது அந்த குழந்தை. அதுக்கப்புறமா அவர் பர்மிஷன் வாங்கிட்டு என்ன பண்ணாருன்னு நமக்கு வேண்டாம் இப்போ. ஆக சமூக சட்டமா, சபை சட்டமா, மனித நியாயமா, கருணை உள்ளமா? அவர் கடந்துட்டார் பாருங்க. எப்படி அனைத்தையும் கடந்து எல்லாத்தையும் விட எனக்கு மனித நேயம் முக்கியம். அந்த கருணை உள்ளம், அந்த கருணை மனம்தான் ரொம்ப ரொம்ப அழகானது. அப்படிப்பட்ட ஒரு கருணை மனத்துக்கு காசு மேலே காதல் வராது. கருணை மனிதர்கள் மீது தான் அக்கறையும் பாசமும், உறவுகள் மீது தான் நான் அன்பும் பாசமும் அக்கறையும் வரும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையில்தான் அவர்களை இறைவன் நிச்சயமாக வைப்பார். அப்போது அன்னை தெரசா சொல்கிறாங்க, அவங்க அவருடைய நான் தமிழில் மொழியாக்கம் செய்திருக்கிறேன், ஆங்கிலத்தில் இருந்ததை அவங்க வார்த்தையை அப்படியே சொல்கிறேன். ஒரு குழந்தையை சுமப்பதற்கான பேற்றை நான் இழந்ததன் வழியாக, ஒரு குழந்தையை சுமப்பதற்கான பேற்றை நான் இழந்ததன் வழியாக துறவரத்தை ஏற்றதனால் 1000 குழந்தைகளுக்கு தாயாகும் பேறு பெற்றேன். துறந்ததனால், திருமண வாழ்வை நான் துறந்ததனால், துறவரத்தினால் எனக்கு 1000 குழந்தைகள். இதை தழுவித்தான் நடிகர் பார்த்திபன் ஒரு கவிதை எழுதினார் கருக்கலல் என்ற புத்தகத்தில். அம்மா, நீ கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்குத்தான் தாயாக இருப்பாய், கருணையுற்றதால் உலகத்துக்கே தாயானாய் என்று அழகாக வடித்திருக்கிறார். இதைத்தான் இந்த அன்னையினுடைய வார்த்தைகளைத்தான் வேறு அழகான வார்த்தையிலே அவர் சொல்லியிருக்கிறார். நண்பர்களே, அம்மா கருணையுற்றவர்களாக இருந்தார்கள், எல்லாத்தையும் இழந்தார்கள், எல்லாத்தையும் துறந்தாங்க. துறவு என்பது கருணையில் தான் முடியும். துறவிகள் எல்லாமே கருணை மிக்கவர்களாக, compassionate persons, not only love, லவ்வை விட கடந்தது கம்பேஷன். நிபந்தனை இல்லாத ஒரு அன்பாக அது வடிவம் பெற்றுவிடும். அப்படி நிபந்தனை இல்லாத வடிவமாக இந்த புனிதர்கள் மாறியதற்கு காரணம் அவர்கள் அனைத்தையும் துறந்ததனால்தான் கருணையின் வடிவமாக அவர்களால் மாற முடிந்தது. இல்லை என்றால் நிச்சயமாக அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் வாழ்க்கையில். அன்பு நண்பர்களே, இந்த நல்ல நாளிலே நீண்ட நேரம் நான் பேச விரும்பவில்லை. இன்னும் நிறைய எவ்வளோ உங்கள் கூட பேச முடியும். ஆனாலும் நாம் இன்றைக்கி பேய் ஓட்டுறவர் அந்தோணியார் என்று பேர் பெற்றுறாரு. அவருக்கு அவர் நல்ல பேராக கெட்ட பேரான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நமக்கு இருக்கிற அந்த பேய் என்ன அது, வெல்த் மேனியா, பணம் நோய், பணப்பேய். அந்த நோயை இன்றைக்கி ஒரு நாளைக்கு அவர் விரட்டினாரே, மற்ற எல்லா நோயும் போயிடும். நிறைய பேருக்கு இந்த பண நோய் போயிட்டாவே மற்ற நோய் இப்போ பேய்ன்னு சொல்கிறாங்களே, பேய் பிசாசுன்னு, அது நான் இதுவெல்லாம் பார்த்ததில்ல. அந்த பிசாசுகளை கூட நம்ம கிட்ட வராது. ஆகவே அந்த ஒரு நோயை ஓட்டுகிற அந்த வேலையை இன்றைக்கி அந்தோணியார்கிட்ட நம்ம ஒப்படைப்போம். திறந்த மனதோடு நாம் அவரை அணுகுவோம். இந்த நல்ல நாளிலே நம்முடைய அகஸ்டினாருடைய, ஏன்னா நம்ம ஃபாதர் அகஸ்டின் நேற்று கூட அவருக்கு ஃபீஸ்ட்டு தான், நேற்று கூட அகஸ்டினாருடைய விழா கொண்டாடினோம். அகஸ்டினாருடைய ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அவர் சொல்கிறாரு, இறைவா, உம்மை அடையாதவரை என் ஆன்மா அமைதி கொள்வதில்லை.
இறைவா உம்மை அடையாத வரை நமக்கு அமைதி எங்கே? அங்கே. இறைவனோடு இரண்டர கலக்கின்ற அந்த பாக்கியம். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், இறைவனோடு கலக்கின்ற அந்த நேரத்தில் எதுவும் நம்ம கூட வராது. எதையாவது நம்ம கையில் எடுத்துகிட்டு போகலான்னா வராது. ஒன்றே ஒன்று தான், அல்லது ரெண்டே ரெண்டு வரும். என்ன வரும்? செத்துட்டு பிற்பாடு நம்ம கூட என்னங்க வரும்? ஆன்மா வரும். ஆன்மா போகும், வராது, போயிடும். பாவமும் புண்ணியமும் தான் நம்ம பின்னாடியே ஓடியாரோம். லெஃப்ட் ரைட்டுன்னு ஆண்டவர் பிரித்து செல்வார். தாகமாக இருந்தேன் அது இருந்தேன் ஓடி போட இந்த பக்கம்ன்றவார், அவங்கள பார்த்து இந்த பக்கம் ஓடிடுவார். ஆகவே நம்மை தொடரப்போவது பாவமும் புண்ணியமும் தான். நாம் இறைவனோடு அகஸ்தினாரை போல இரண்டர கலக்க வேண்டுமென்றால் வெறும் புண்ணியம் செய்தவர்களாக கடவுளுக்கு முன் நேரிய மனதோடு நிற்க வேண்டும். வாடிய முகத்தோடு போகிற இளைஞனைப் போல் இல்லாமல் உனக்கு உள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுன்னு சொன்னவனா வாடிய முகத்தோடு ஓடி போனான் அவன். அவன் எப்படி இரண்டரை கலப்பான் இறைவனத்தில்? எனக்கு என்ன குறைவாக இருக்குதுன்னு கேட்க வந்தவன் உனக்கு இது குறைவாக இருக்குதுப்பா, போய் எல்லாத்தையும் விற்றுட்டு ஏழைகளுக்கு கொடுன்னு கூப்பிடுறாரு. அவன் ஓடி போயிட்டான். ஏன்னா எதையும் துறக்க மனமில்லை. துறக்க மனமில்லாதவர்கள் இறைவனோடு இரண்டரை கலக்கவும் முடியாது என்பது சத்தியம். ஆகவே அந்தோனியாரை போல, அசிசியாரை போல, அம்மா தெரசம்மாவை போல, அதே போல அகுஸ்தினாரை போல, இதோ இங்கே இருக்கிற இந்த துறவிகளைப் போல நிச்சயமாக நாமும் இறைவனோடு கலக்க வேண்டுமென்றால் துறவு மனப்பான்மையோடு இல்லற வாழ்வை வாழ்வோம். நாங்கள் உங்களை விட அதிகமாக அந்த துறவு நிலையில் நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். ஆக ஒருவர் ஒருவருக்காக ஜெபிப்போம். உங்கள் அனைவருக்கும் வீட்டிலே புதுமை நிகழ்த்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்ற வாழ்த்துக்களை நான் நெஞ்சார சொல்லி உங்களுக்காக வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். நன்றி.